நம்மோடு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான திரு GK VAASAN இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். ஏழு கட்ட தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் முதல் கட்டத்தில் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது. இன்னும் நான்கு நாட்களில் வேட்புமனு தாக்கல் தொடங்குகிறது. தமிழ் மாநில காங்கிரஸ் தயாராக இருக்கிறதா இருக்கிறதா? வேட்பாளர்கள் பட்டியல் எப்போது அறிவிக்கப்படும்?
தேர்தல் ஏழு கட்டமாக நடப்பது சுமூகமான முறையிலே இந்தியாவிலே தேர்தல் நடப்பதற்கான படிப்படியான ஒரு நல்ல அறிவிப்பாக நான் கருதுகிறேன். முதலில் தமிழகத்திற்கு தேர்தல் அறிவிப்பு வந்திருப்பது வரவேற்கத்தக்கது. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி மட்டுமல்லாமல் தமிழகத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணி தேர்தலிலே வெல்வதற்கான நல்ல சூழலிலே களத்திலே இறங்க தயாராக இருக்கிறது. தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரையிலே எங்களுடைய வேண்டுகோள், கோட்பாடுகளை நூறு சதவீதம் கட்சிகள் கடைபிடிக்கக்கூடிய கட்டாயத்தை ஏற்படுத்த வேண்டும். குறிப்பாக தமிழகத்திலே வாக்காளர்களுக்கே அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. ஆட்பலம், அதிகார பலம், பணபலம், இதற்கு முற்றுப்புள்ளி வைத்து ஜனநாயக முறையிலே தேர்தல் நடைபெற வேண்டும். எங்களது கூட்டணியினுடைய வெற்றி பிரகாசமாக இருக்கிறது. பிரதமர் அவர்களது சாதனைகளே வெற்றிக்கு அடித்தளமாக அமையும்.
வெற்றி பிரகாசமாக இருக்குது என்று சொல்றீர்கள். ஆனால் திமுக கூட்டணியிலே தொகுதிகள் பங்கீடு செய்து வேட்பாளரும் அறிவிக்கப்பட்டு வருகிறார்கள். ஆனால் பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் உங்களோடு சில கட்சிகளோடு மட்டும்தான் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள். எந்தெந்த தொகுதிகள் என்பது கூட பங்கீடு செய்யப்பட்டது என்பது கூட இன்னும் முடிவாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படாத நிலையில் பாஜக கூட்டணியில் இந்த குறுகிய காலம் என்பது ஒரு சவாலாகவும் நெருக்கடியாகவும் பின்னடைவாகவும் இருக்குமா?
நீங்க எந்த கட்சியும் தமிழகத்திலே முழுமையாக எல்லா கட்சிகளுக்கும் தங்களுடைய தொகுதிகளை அறிவிக்கவில்லை. கோட்பாட்டின் அடிப்படையில் எந்த தேதியையும் நாங்கள் மீறவில்லை. கோட்பாடுகளுக்கு ஏற்றவாறு, தேதிகளுக்கு ஏற்றவாறு படிப்படியாக எங்களுடைய அறிவிப்பு இருக்கும் என்பதிலும் மாற்று கருத்து கிடையாது.
கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.